புண்ணியம் வாய்ந்த இந்த கார்த்திகை மாதம் சிம்மம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஐப்பசி மாதம் நிறைவடைஞ்சு இப்போ கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. இது ஆன்மீக ரீதியாக ரொம்பவுமே முக்கியம் வாய்ந்த ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகளால் பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. பலர் புதிய திட்டங்களுக்காக செயல்படுத்திருந்தக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பாதகமான விளைவும் ஏற்படும். இந்த மாதத்தின் கிரக பயிற்சியால் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன விஷயம் எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், அதாவது என்னெல்லாம் சாதகமாக நடக்கும், என்ன விஷயங்கள் பாதகமாக அமையும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சிம்மராசிக்காரங்க பாருங்க, சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்களா இருக்கீங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் சிவபெருமான் வழிபாடை மனமாற செய்து வருவதால நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். சிவனின் பரிபூர்ண அருளையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமான் அருளால் சிம்மம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையுமே பெற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்கள் எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சாலும், கண் திருஷ்டி கோளாறு, கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சாலும் தொடர்ந்து கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்வது வருவதால் நன்மைகளை பெற முடியும். அப்படிப்பட்ட கருங்காலி உங்களுக்கு ஒரிஜினலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எளிய முறையில் ஒரிஜினல் கருங்காலியை வாங்கி நீங்கள் தொடர்ந்து அணிவீங்க. எல்லா வகையிலுமே நன்மையும் வந்து சேரும். கருங்காலியால் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருவதை நீங்கள் கண்கூட காண முடியும். சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே பாருங்க, உங்களோட பேச்சுலையும் உங்களோட நடவடிக்கையிலையும் ஒரு வித வீரமும் கம்பீரமும் நிறைஞ்சிருக்கும். அழகாகவும் அறிவாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு நன்மையை பெறக்கூடியவங்க நீங்கள். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கோவப்படுவீங்க. முன்கோபம் சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை சிறப்பாக செஞ்சு காட்டுற வரைக்கும் ஓய்வெடுக்காமல் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மற்றவங்க செய்ய முடியாது அப்படின்னு விட்டு போன வேலையை கூட ரொம்பவுமே திறமையாக செய்து காட்டக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்கள் எந்த விஷயத்திலுமே முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. உங்களோட சிந்தனை, சொல், செயல் அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே ஒரு வேகம் இருக்கும். யாருக்குமே எதுக்குமே நீங்கள் பெரும்பாலும் பயந்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களோட தன்னம்பிக்கை மீது முழுசாக நம்பிக்கை வைத்து செயல்படக்கூடியவங்க நீங்கள். உங்களை யாரும் எதுவும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க. உங்கள் கூடவே இருந்துட்டு பொய் சொல்கிறது, துரோகம் பண்ணுறது இதெல்லாம் பிடிக்காது. உங்களோட எதிரியை கூட மன்னிப்பீங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டீங்க. உணவு பழக்க வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் சூடாக இருக்கணும், சுவையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல் கொஞ்சம் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்.
சிம்மராசிக்காரங்க படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை பெரும்பாலும் செய்கிறது கிடையாது. நீங்கள் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், உங்களுக்கு பிடிச்சி செய்கிற வேலை வேற ஒன்றா தான் இருக்கும். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்கள் பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவும் உங்ககிட்ட இருக்கும். யாருக்கிட்டையும் கடன் வாங்குறது பிடிக்காது. அப்படியே வாங்கினாலும் அதை சீக்கிரமாக கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுதுமே இருக்கும். கொடுத்தாதான் உங்களுக்கு அடுத்தது செய்ய வேண்டிய விஷயம் ஞாபகத்துக்கே வரும். முதல்ல கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இருப்பீங்க. சினிமா பார்க்குறது ரொம்பவும் பிடிக்கும். உங்களோட அம்மா உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சவங்களா இருப்பாங்க உங்கள் குடும்பத்தில். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாங்களா? இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு கிரகமுமே ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சியாகுது இந்த மாதம். சூரியன் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வராரு. சனி பகவான் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜ கோபால யோகத்தை தருது. சூரியன் செவ்வாய் இணைவு மகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால பிருகு மங்கள யோகமும் வருது. சுக்கிர சூரிய சேர்க்கை ஆதித்ய யோகத்தை தருது. இப்படி பாருங்க, பல முக்கிய கிரக அமைப்புகளுமே ரொம்பவுமே சிறப்பாக யோகமாக அமைஞ்சக்கூடிய வகையில கிரகத்தின் மாற்றங்கள் நடக்குது. இந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான யோகத்தை கொடுக்குது. இந்த அற்புதமான யோகம் 12 ராசிகளையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஒரு கிரக அமைப்புகள் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரும் அப்படின்னு பார்க்கலாம். உங்க ராசி அதிபதியுமே 4ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. அஷ்டம சனி, ராகுக்குள்ள கேது இருக்கிறது, இது எல்லாமே ரொம்பவுமே பிரச்சனைகளை தாண்டி முன்னேறக்கூடிய அமைப்பு. மனதில் தேவையில்லாத வேதனை, அழுத்தம், குழப்பம் இது எல்லாமே தீரும். இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில நல்ல ஒரு திருப்பம் வரும். எப்பவுமே மனசுல ஒரு வித பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும், இதுக்கு எப்போ தீர்வு காணுவோம் அப்படின்னு. அந்த தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இப்போ உங்களுக்கு பிறந்திருக்குன்னு கூட சொல்லலாம். சிவபெருமானின் பரிபூர்ண அருளுமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் யோகம் இருக்கு. உங்களோட உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை சரியாகிடும். ஆரோக்கியம் நல்லா மேம்பாட்டுக்கு வரும். அதே போல் உங்களோட அம்மாவின் ஆரோக்கியம் நல்லபடியாக முன்னேற்றத்துக்கு இருக்கும். இது மருத்துவ செலவு குறையும் பாருங்க. பூர்வீக சொத்துல நிலம் வீடு வாங்குறதுல இருந்த பிரச்சனை தீந்துரு போகுது. நீங்கள் வந்து ரொம்ப நாளாக நிலம் வீடு வாங்கணும், இல்லைன்னா புதுசாக வண்டி வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கூட அதற்கான வாய்ப்புகள் வரும். முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை தரும். நீங்கள் எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான யோகத்தை பெறுவீங்க. புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு முன்பு 3ஆம் வீட்டில், அதன் பிறகு 4ஆம் வீட்டில் பயணம் செய்ய போறாரு. முயற்சி சாணத்தில் இவர் அமர்றதுனால நீங்கள் இப்போ எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தும். வருவாய் அதிகரிக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே பாருங்க, பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு. வராதுன்னு நினைச்ச கடன் கூட வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்குமே இப்போ தீர்வு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு இந்த நிலை பெரும்பாலும் உங்களை விட்டு நீங்கிடும். நல்ல ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
பிரிந்த உறவுகள் ஒன்றிணைய போறீங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. தொழில் அற்புதமான மாற்றத்தை நீங்க இப்போ எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல மேன்மை கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரியான தடைப்பட்டு போன விஷயங்கள், தடைப்பட்ட அங்கீகாரம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இது நீங்க சரியா பெறணும் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குற பணிகளை நீங்க சரியா செய்யணும். பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க. விரோதம் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துங்க. நன்மைகளை பெரும்பாலும் பெறுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு செழிப்பு பெற போகுது. சில சலுகைகளை கொடுங்க. புதிய கஸ்டமர்கிட்ட விட்டு கொடுத்து கொஞ்சம் விலைகளை கொடுங்க. அப்பதான் நிறைய உங்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்க முடியும். ஏன்னா வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தில் அதுக்கான முன்னேற்றம் பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக செஞ்சால் நல்ல ஒரு உயர்வு பெறுவீங்க, லாபத்தையும் கொண்டு வருவீங்க. உத்தியோகத்தில் இதுக்கு முன்னாடி நிறைய சிக்கலை சந்திச்சுட்டு வந்து நீங்கள் அந்த சிக்கல்ல விடுபட்டு மேன்மையை பெற போறீங்க. செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி வராரு. நீங்கள் வந்து குழந்தைகள் விஷயத்துல ரொம்பவுமே கடந்த காலத்தில் கவலையாக இருந்திருப்பீங்க. அந்த கவலைகள் எல்லாமே தீரும். குழந்தைகளால் நன்மை வந்து சேரும். அவங்களோட ஒவ்வொரு செயலுமே மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் இது ஏற்படும். 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களோட தீராத ஆசைகளுமே இப்போ நிறைவேறும். சுபகாரிய தடை விலகும். திருமணமாகாதவங்களுக்கு இந்த மாதம் பாருங்க நல்ல தகவல் வந்து சேரும். பெரும்பாலும் இந்த கடன் சுமையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் தொழில நல்லபடியாக கவனம் செலுத்துங்க. கடனையுமே அடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கு. எல்லா வகையிலுமே எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அதற்கேற்ற முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கு. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகிருக்குன்னு பார்க்கலாம். நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க தான் மகம் நட்சத்திரக்காரங்க. நீங்கள் பாருங்க, கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சாரம் செய்யறதுனால மனதில் இடம் புரியாத குழப்பம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எடுக்கும் வேலையில கொஞ்சம் இழுபறியா இருக்கும். உங்க விருப்பத்திற்கு மாறா உங்க கூட இருக்கிறவங்க செயல்படுவாங்க. குடும்பத்துல எதிர்பாராத நெருக்கடி வரலாம். உலகையும் உறவினர்களையும் நீங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் புதிய நட்புகளால பிரச்சனையை ஏற்படுத்திடுவாங்க. கவனமா இருங்க. சட்டத்துக்கு புறம்பா எந்த ஒரு வேலையிலும் நீங்க ஈடுபடாதீங்க. அது பல நெருக்கடியை கொடுத்துரும். குடும்பத்திலையும் அது பிரச்சனையை ஏற்படுத்திடும். கவனமா செயல்படுங்க, நன்மையை பெறுவீங்க. அதுக்கப்புறம் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு முயற்சியை நீங்கள் சிறப்பாக செஞ்சு அதில் நன்மையை பெறுவதில் ஆர்வம் கொண்டவங்க. உங்களுக்கு இந்த மாதம் சில நன்மைகள் வரும். ஏன்னா 27ஆம் தேதி சுக்கிரன் உங்களை நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்க போறாரு. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடி உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். கணவன் மனைவிக்குள் இந்த பிரச்சனைக்குமே தீர்வு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் உங்களால் வரும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் அதிகரிக்கும். பிரச்சனைகளை விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து செயல்படுங்க.
புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. அல்லது வச்சிருக்கிற பழைய வாகனத்தை மாற்றிட்டு கூட புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு வரும். சுய தொழிலை செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் நல்லது. வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை அதை நல்லா யோசிச்சுட்டு பிளான் பண்ணுங்க. முதலீட்டிற்கு ஏற்ற ஆதாயம் இல்லைனாலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் ஆதாயத்தை பெற முடியும். சப்தம சனி ராகு சஞ்சாரம் கூட்டு தொழிலை எதிர்பாராத நெருக்கடியை கொடுப்பாங்க. அதனால கவனமாக செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்குமே இப்போ பாருங்க, நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு நன்மைகளை பெற வேண்டிய மாதமாக இருக்குது. நேற்று வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த வேலையில் கொஞ்சம் பின்னடைவு போகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் கூட வரலாம். அதனால தான் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் இல்லாதது போல இருக்கும். மனதில் கொஞ்சம் இது சஞ்சலத்தை ஏற்படும். கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெரும்பாலும் நீங்கள் பெறலாம். அக்கறையாக இருக்கணும். கவனமாக செயல்படுங்க. வியாபாரிகளுக்குமே நல்ல ஒரு மூலதனம் ஏற்படும். சிம்மராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகத்தை பெற சிவபெருமான மனமாற வழிபட்டு தினம்தோறும் உங்களோட பணிகளை செயல்படுத்துங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் சிம்மம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.